இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, அற்புத பயன்கள் கொண்ட pirandai thuvaiyal தான் எப்படி பண்ணுறோம்னு பார்க்க போகிறோம். பிரண்டையை வறுத்துக்கிறதுக்காக பிரண்டையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். பிரண்டை ஆட் பண்ணிட்டு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கலாம் மக்களே. அதாவது பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் மக்களே. இது கூடவே நான் வந்து சால்ட் வந்து உப்பு வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் மக்களே. உப்பு போட்டு வணக்கிட்டோம்னா சீக்கிரமாக பிரண்டை வந்து வணங்கும். அதனுடைய அரிப்பு தன்மையும் சுத்தமாக போயிடும் மக்களே. அதுக்காக வந்து நம்ம உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இல்லை பிரண்டை வந்து வாரத்துக்கு 2 டைம் ஆகுது நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடலுக்கு வந்து நிறைய பலன்கள் இருக்குது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா pirandai thuvaiyal சாப்பிடுவதால் வந்து அடிபட்ட வீக்கம், அப்புறம் வந்து சுளுக்கு பிடிப்பு, இதுகளுக்கு வந்து ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்கும் மக்களே. அதுபோக மூளைக்கு வந்து இந்த மூளை நரம்புகளை வந்து நல்லா வலுவாக்கி நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்கு இது உதவும் நண்பர்களே. எலும்புகள் வலுவாக்கி இது நல்ல ஒரு நிவாரணியாக இருக்குது நண்பர்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா பல் ஈறுகள்லேருந்து அந்த ரத்த கசிவு ஏற்படும் பார்த்திங்களா, அதுக்கெல்லாம் மருந்து மாத்திரையெல்லாம் நம்ம சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. வாரத்துக்கு 2 டைம் வந்துட்டு நம்ம pirandai thuvaiyal சாப்பிட்டாலே போதும், பல் ஈறுகள்லேருந்து ரத்த கசிவுலாம் சரியாயிடும் மக்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா வயிற்றுப்போக்கு, இந்த வாய்வு பிடிப்பு, வாய்வு தொல்லை, இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நல்ல ஒரு நிவாரணியாக இருக்கும். அதுபோக பார்த்திங்கன்னா எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சுன்னா அந்த எலும்பு வந்து சீக்கிரமாக ஒட்டுறக்கும் எலும்பு கூடுறதுக்கும் வந்துட்டு இந்த pirandai thuvaiyal வந்து ஒரு சிறந்த மருந்தாகவும் பயன்படுது மக்களே. அதுபோக எண்ணற்ற பலன்கள் நிறையவே இருக்குது. வாரத்தில் வந்து 2 டைம் 3 டைம் pirandai thuvaiyal சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்துக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் நண்பர்களே. மக்களே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வதங்கிருச்சு, பொன்னிறமாக நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கிங்க மக்களே, அப்போ தான் வந்து அந்த அரிப்பு தன்மையெல்லாம் இருக்காது. இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம் மக்களே. அதே கடாயில் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன்.
இப்போ அது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்து பருப்பு வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து உளுந்து பருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து சில்லி பவுட்ரு வந்து சில்லி மிளகா வந்துட்டு ஆட் பண்ணிக்கிங்க. பச்சை மிளகா போட்டிங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக வந்து நான் பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். அதோட வந்து ஒரு வெங்காயம், பெரிய சைஸாக இருக்கிற ஒரு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வந்து நல்லா ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம் மக்களே. எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும் மக்களே. இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு காரம் சேர்க்குறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக புளியும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சட்னியோட டேஸ்ட்டு தன்மை வந்து குறையாமல் உங்களுக்கு நல்லா சுவையாக டேஸ்ட்டாக கிடைக்கும் மக்களே. அடுத்து இதே டைமில் பார்த்திங்கன்னா நான் பூண்டு வந்து ஒரு 20 பல் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் மக்களே. மக்களே, அடுத்து இந்த டைமில் நான் வந்து தேங்காய் வந்து ஒரு பத்தேன்னு சொல்லுவாங்க, ஒரு சின்ன பீஸ், அதை வந்து கட் பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் போட்டாலும் நான் ஆட் பண்ணிக்கிட்டிங்கனாலும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 5 கை அடங்குற அளவுக்கு வந்து கொத்தமல்லி தழை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல வாசனை ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கலாம் மக்களே. மக்களே இப்போ பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வதக்கி வச்ச ஆல்ரெடி வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த பிரண்டியை வந்து இது கூடவே நல்லா ஆட் பண்ணிக்கலாம் மக்களே. இது கூட ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு அரை நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுக்கலாம் மக்களே. நல்லா வதங்கி வரட்டும். எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வந்துச்சுன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
அவ்வளோதான் மக்களே, நல்லா எல்லாமே வதங்கி வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்ல சட்னியாக பேஸ்ட்டாக வர்ற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் மக்களே. மக்களே பாருங்கள், இப்போ வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் நான் மாற்றி வச்சிட்டேன். இதோடவே நான் வந்து ஒரு சட்னிக்கு தேவையான அளவு நான் வந்து உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் மக்களே. அது கூடவே நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பெருங்காய கட்டியாக இருந்துச்சுன்னா வெங்காயம் தக்காளி வணக்கும் போதே பெருங்காயம் கட்டியும் போட்டு வணக்கிக்கிங்க மக்களே. நான் பவுடராக என்கிட்ட இருக்கிறதுனால நான் கடைசியாக வந்து ஆட் பண்ணுறேன். இதை வந்து பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் மக்களே. வாங்க மக்களே, இப்போ பாருங்கள், நம்ம வந்து சட்னியாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுத்துட்டோம்னா நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாய் வச்சிட்டேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க மக்களே, ஆயில் சூடானதும் உளுந்து பருப்பு வந்து ஒரு ஸ்பூன், ஒரு வரமிளகா வந்து 2 மிளகா வந்து ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். பாரு மக்களே, நல்லா மிளகா உளுந்தெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இந்த டைமில் நான் வந்து கருவேப்பிலை வந்து 2 கொத்து வச்சுருக்கேன் உருவி, அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்சி வச்ச நம்ம சட்னியை வந்து அப்படியே ஆட் பண்ணி கலத்துக்கலாம் மக்களே. பாருங்க மக்களே, தண்ணி வந்து ஆட் பண்ணணும். தண்ணி வந்து நான் மிக்சி கழுவுன தண்ணியை வந்து கழுவி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் மக்களே. வாரத்துக்கு 2 டைம் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க மக்களே. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே.